இன்னைக்கு கிரைம் செய்தியாளர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரவுடிகளை பத்தி இல்லாத பில்டப் ஸ்டோரி எல்லாம் கொடுக்குறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி கண்ணாடி வீட்டுல இருந்து கல்லெறிய சொல்றீங்க?
இல்ல சும்மா சொல்லுங்க, சில பேர் தெரியாத விஷயங்களை சொல்றாங்கல்ல,
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது முதல்ல வந்து அந்த மாதிரி அந்த அவங்கள நீங்கள் சொன்ன ஹீரோ வர்ஷிப் சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஹீரோ வர்ஷிப் மாதிரி காட்டுறாங்களா ரவுடிகளை. ம் ம் அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, சொல்றது ஒன்றும் இல்லை, அவங்களையும் திருத்திக்கணும், அவ்வளோதான்.
ம் அதை திருத்திக்கணும்,
திருத்திக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும்.
முன்னுதாரணமாயிடும்.
ரவுடியில் வந்து மிகைப்படுத்துறதுல ஒன்றும் இல்லை. அவர் இவருங்கிறது அவன் இவன் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர் இவர்னும் உயர்த்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம் ஆ ம்
இந்த குற்றவாளி இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் அப்படின்னு சொல்லலாம்.
இல்ல ஒரு சில ரவுடிகளை பத்தி சொல்லும் போது அந்த ரவுடியோட பேக்ரவுண்டை பத்தி ஆபீசர்கிட்ட கேட்கும் போது அவன்லாம் கூப்பிட்டாலே வந்து உட்காந்துருவானா?
இல்லை, அது ஒரு விஷயம் ஒன்று. இப்போ நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம வடசென்னை பாக்ஸர் வடிவேல், பாக்ஸர் வடிவேல் வந்துட்டு சென்னை சிறை கலவரத்தில்.
ஆ.